உன் தனிமையின் போர்வைக்குள் செந்தமிழால் ஒட்டி உறவாட வருகிறது நேயர்களின் கவிதைகளை சுமந்து வரும் CEYLON WALK STEPS-இன் கவிதை பகுதி. நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிலை அறியாது தடுமாறியபடி உள்ளம், பருவம் அறியாது விளையாடுகிறது காலம். நிலை மாறும் உலகம், அதில் நடைபோடும் மனிதன். தடை எதிரே வரும்போது துணிவுடனே தகர்ப்போம். கடந்த நாளை வழியனுப்பு, நிகழ்நாளை கொண்டாடு. எதிர்நாள் வரும்போது சிறப்பாக வரவேறு. சிந்தனை செய்ய நேரமின்றி இடர்காணும் மடையர் உலகம். ஆலோசனை சொன்னாலும் தட்டி கழிக்கும் செவிட்டுலகம். நல்லதையே எண்ணாத மனநோய் பிடித்த மானிடம் தீமையை நோக்கி நடைபோடும் பார்வையற்ற குருட்டுலகம்.